ஏன்னா என்ன மாதிரி ஒரு புது ஆர்டிஸ்ட்டை நம்பி இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பில், இவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள ஒரு படைப்பில் என் மேலே நம்பிக்கை வச்சு தமிழரசி, ஏன்னா என்ன மாதிரி ஒரு புது ஆர்டிஸ்ட்டை நம்பி இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பில், இவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள ஒரு படைப்பில் என் மேலே நம்பிக்கை வச்சு தமிழரசி
ஏங்கிட்டு இருக்கேன். கிரேட் சாங்ஸ், கிரேட் இமோஷன்ஸ், எல்லா இடத்துலையும் சத்தம் இருக்கும்போது இந்த படத்தில் இசையும் மெட்டும் அந்த ஒரு பொறுமையும் அழகும் தெரியுது. என்னோட நெருங்கிய நண்பன்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
viduthalai பாகம் 1 முடிஞ்சு இப்போ viduthalai பாகம் 2க்கு உங்கள் எல்லாரையும் இந்த மேடையில் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் வெற்றிமாறன் சாருக்கு நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா என்ன மாதிரி ஒரு புது ஆர்டிஸ்ட்டை நம்பி இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பில், இவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள ஒரு படைப்பில் என் மேலே நம்பிக்கை வச்சு தமிழரசி மாதிரி ஒரு ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி சார். அண்ட் இதில் ஒர்க் பண்ண காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நன்றி. என்னை கூட இருந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ண Soori sir, Sethu sir, Chetan sir, Rajeev sir, Gautham sir எல்லாருக்குமே நன்றி. மணிமேகலை மேம். அண்ட் இப்போது பார்ட் 2ல் இருக்கிற எல்லா ஆக்டர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன். இதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய நன்றி. உங்களை மாதிரியே நானும் viduthalai part 2 ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இளையராஜா சார், காட்டுமல்லி உன்னோட நடந்தா, அது மாதிரி அழகிய பாடல்களுக்கு அடுத்து திரும்ப இப்போது தினம் தினம் அப்புறம் பல அழகான பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கேன் வந்ததுலேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட படைப்பில் ஒரு பங்காக இருக்க முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேல பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் முன்னெல்லாம் ஸ்பீச் பேசுகிற மாதிரி இருக்கு. முதலாவதாக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் என்னை பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். First I want to thank Vetrimaaran sir. Sir, thank you so much sir. இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, சாரி சார், கொஞ்சம் லைட்டாக. நான் என்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி, சினிமாலேயும் சரி, நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணனாலும் எந்த ஒரு தப்பு பண்ணனாலும் என்னை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வார்ன் பண்ணி கரெக்ட் பண்ணுறது Vetrimaaran sir. Thank you for being a very good mentor sir, and thank you for this movie. And ஹாலிவுட்லேருந்து பாலிவுட் வரைக்கும் யாருப்பா இந்த ப்ரொடியூசர்னு ஏங்கிட்டு இருக்க எங்கள் எல்ரெட் குமார் சார், எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks sir. நான் எப்போ எல்ரெட் குமார் சாரை பார்த்தாலும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார். Thank you so much sir. Ilaiyaraaja sir, எனக்கு என்ன பேசுறது தெரியல சார், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உங்கள் கூட உட்கார்றதே எனக்கு என் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன் சார். Thank you sir. நீங்கள் பண்ண படத்தில் வேலை செஞ்சதுக்கு ரொம்ப thanks sir. என்னுடைய லைஃப்பில் வந்து தேங்க்ஸ்ண்ணே. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப சில பேருக்கு தான் மீட் பண்ணதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த மாதிரி நான் மீட் பண்ண ஒரு ரொம்ப நல்ல பர்சன் விஜய் சேதுபதி அண்ணன். Thank you so மச்ண்ணே. நாங்கள் எங்களுக்கு இந்த படத்தில் ஒன்றா நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஒரு நாள் ஷூட்டிங் வந்து வேற ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நானும் விஜய் சேதுபதி அண்ணன் மட்டும் தனியாக இருந்தோம். பேச ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தேன், 5.5 மணி நேரம் போயிடுச்சு, எங்களுக்கே தெரியல. அந்த டைமில் என் லைஃப்பில் எனக்கு நிறைய அட்வைசஸும் கொடுத்தாரு. நான் என் அம்மாவுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகாக இருக்கடா அப்பாக்குன்னு என்னை அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டு இருந்தது விஜய் சேதுபதி அண்ணன் தான். அதனால thank you so மச்ண்ணே, thank you so much. என் கூட, ஐ மீன் நான் உங்க கூட நடிக்கிறது, தேங்க்யூண்ணே. பாலக்காடில் நான் 6th standard படிக்கும் போது ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன். அப்போ அங்கே பயங்கர குளிராக இருந்துச்சு. ஒல்லியாக ஒருத்தர் ரொம்ப நடுங்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தார். அங்கே ஒரு மலையாள படம் அது. அதனால அந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் நான் எப்போவுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் அப்பாவும் அந்த அண்ணனும் ஒன்றா நடித்தாங்க. அதை விட குளிரான ஒரு இடம் ராட்டர்டேம்ல ஒரே நாளில் அவர் படம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக அந்த சூரிய அண்ணன், தேங்க்யூண்ணே உங்களை நான் மீட் பண்ணதுக்கு, உங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு. சூரிய அண்ணன் வந்து எனக்கு என் லைஃப்ல வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன். ஏன்னா இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸு எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே திட்டு வாங்கிட்டு இருப்பேன். ஆனால் இந்த ஆனுவல் டே வர டைமில் மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சுவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு செலிபிரிட்டியை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்றதுக்காக. அந்த டைம்லாம் நான் நம்பி ஃபோன் அடிக்கிற ஒரே ஒரு செலிபிரிட்டி சூரியனை, கொஞ்சம் வந்துடுறீங்களாண்ணே அப்படின்வேன். தம்பி அதை அட்ரஸ் மட்டும் அமுச்சு விடுப்பா, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்வாரு. தேங்க்யூண்ணே. இது நான் இது ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். முதல்ல விடுதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வேலடிக்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வெற்றி சாரையும் சூர்யா அண்ணனையும் தான் நான் கெஸ்ட்டாக கூப்பிட்டேன். அதனால இது நடந்துச்சுன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு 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 ரொம்ப மெமரபிளான ஒரு திங்காக எனக்கு இருந்துச்சு. So thank you so much sir, thank you so much. சில பேருக்கு மட்டும் நான் டக்குன்னு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். Manimaran sir, Manikandan sir, Chockalingam sir, Nagaraj அண்ணன், ஜாகிர் அண்ணன், கிஷோர் அண்ணன், அதுக்கப்புறம் உதயா அண்ணன் and many assistant directors, Velraj sir, இவங்க எல்லாருக்கும் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அசுரன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட தான் நான் ரொம்ப நல்லா ட்ராவல் பண்ணுறேன். Bala sir, supervisor Bala sir, அது பாலா சார் கூட்டின்னு வந்த கூட்டம். So thank you so much sir. ஸ்டேஜில் இருக்கிற எல்லாரையும் ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாரையுமே thank பண்ணுறேன். யாராவது நேம் மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. விஷ்ணு அண்ணன் அண்ட் என்னை முத முதலாக ஃபைட் பண்ண வச்ச பிரபு அண்ணன், thank you so மச்ண்ணே. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks, thank you so much.
One ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபில்ம். ஆனால் படம் ஐ மீன் வந்து ஆக்ஷன் பில்டாகி விஜய் சேதுபதி சார் கன் எடுத்த உடனே சூரி வந்து ஷூட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அப்படியே நின்றுடுச்சு. இப்போ செகண்ட் பார்ட்டில் நிழல்ல பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த லீடர் வெளியே வந்து ரொமான்ஸ் பண்றாரு, லவ் பண்றாரு, விஷயங்கள் கத்துக்கிறாரு, மற்றவங்கக்கிட்ட ஞான ஒளி கொடுக்குறாரு. ஒரு போர்க்களமே ஆரம்பிச்சு விட்டு ஐ மீன் ஒரு ஸ்டேட்டை பத்தி எரிக்க போறாரு. So Vijay Sethupathi full on action in this film. And ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பாட்டு பைத்தியம்தான். இப்போ மணி சார் எப்போவுமே சொல்லுவார், நீங்கள் வந்த டைம் நீங்கள் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணல, டக்கு டக்கு டக்குன்னு டியூன் வரும், பட்டன் ப்ரெஸ் பண்ணியா டியூன் வந்துட்டே இருக்கும். இப்போ எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கிறது அவர் படத்தில் நடிக்கிறதுக்கு தான். எனக்காவது ஒரு நாள் அவர் இசைக்கு நான் ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு இன்னும் நான் ஏங்கிட்டு இருக்கேன். கிரேட் சாங்ஸ், கிரேட் இமோஷன்ஸ், எல்லா இடத்துலையும் சத்தம் இருக்கும்போது இந்த படத்தில் இசையும் மெட்டும் அந்த ஒரு பொறுமையும் அழகும் தெரியுது. என்னோட நெருங்கிய நண்பன் மிஸ்டர் சஞ்சய் சுப்பிரமணியம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும். கர்நாடக சங்கீத மேடையில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் இவரை நிற்க வச்சுட்டு ஒரு 7th standard பையன் மாதிரி பாடுறாரு, சூப்பர். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இந்த ஜிஎன்பி பாட்டு யார், எம்டி ராமநாதன் பாட்டு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். But it's great to see him coming here. And இந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடியிருக்கீங்க. And finally Mister Vetrimaaran sir is coming out with his ideology. இந்த படத்தில் கிளியராக தெரியும், ஒரு அணைந்து போன ஒரு போர், ஒரு போராட்டம், மறந்து போன ஒரு ஓடிக்கல், ஒரு தலைவர், அவரே நம்ம வெற்றிமாறனோட மனத்திரையில் அவங்க திருப்பி எழுந்து வந்திருக்காங்க. Viduthalai 2க்காக waiting, and this time no backing off like <laughs> Vada Chennai 2, Viduthalai 2 is coming. And thank you Elred Kumar, thank you Isaignani sir, and thank you Mr. Vijay Sethupathi and Soori and Bhavani and everybody. And I'm enjoying, I hope to see the film like all of you. Thank you.
பேசி மரியாதை பண்ணி அனுப்புனார் ராஜா சார். அந்த தருணங்களை நான் மறக்கவே மாட்டேன். Thank you. இதுக்கு காரணமாக இருந்த வெற்றி, thank you very much again. Elred sir, thank you. என் கூட நடித்த Vijay Sethu sir, Soori sir, Bhavani, all of you, thank you sir, thank you, thank you so much. And எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.